அடர்ந்த காடு. ஊரை விட்டு நெடுந்தூரம் வந்த நாராயணன் அந்த வனத்துள்ளே புகுந்து தன்னை தேடி வருபவர்கள் கண்களுக்கு புலனாகா வண்ணம் நடந்து கொண்டே இருந்தான். எப்படியும் ராமபிரானை தரிசனம் செய்தே தீருவது என்ற உறுதியுடன் புதர்கள் அடர்ந்த ஒரு மறைவிடத்தை தேடி உட்கார்ந்தான். அது ஒரு குகை. குகைக்குள் அமர்ந்த சற்று நேரத்திற்கெல்லாம் இருளும் சூழ்ந்தது. பசி தாகம் ஒன்றையும் பற்றி சிந்திக்காமல் ராம மந்திரத்தையே தியானிப்பதில் அவன் முனைந்தான். வாரம் ஒன்றாயிற்று. அந்த குகையை அடுத்து ஒரு அழகிய நீரோடை. இடையிலே தியானம் கலைந்து எழும்போதெல்லாம் கிட்டும் காய்கனிகளை தின்று நீரோடையின் தெளிந்த நீரை அள்ளி பருகி மீண்டும் தியானத்திலே ஆழ்ந்து விடுவான்.